அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவம்பர் பதினேழு, கார்த்திகை ஒன்று. உடலை அலங்கரித்தல். உடல் ஞாபகம் மறந்து போகவும் பரபோதம் மேலோங்கவும் இறைவா எனக்கு நீ அருள் புரிவாயாக. உடல் பற்று வைத்திருப்பவனே உடலை அலங்கரிக்கிறான். பாப்பங்கள் அனைத்தும் உடல் பற்றி நின்று உதிக்கின்றன. உள்ளம் பரிபக்குவம் அடையுமளவு உடலை பற்றிய எண்ணம் மறைந்து போய்விடுகிறது. உடல் வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் பொழுதும் உடலை பற்றி எண்ணாது இருப்பவனே நல்ல ஆத்ம சாதகன். அனித்தியத்தை நித்தியமென்று ஆதரவாய் எண்ணுதே, தனித்திருக்கேன் என்குதே, தனை மறக்கேன் என்குதே. பட்டினத்தார். உடலை அலங்கரித்தல். உடல் ஞாபகம் மறந்து போகவும் பரபோதம் மேலோங்கவும் இறைவா எனக்கு நீ அருள் புரிவாயாக. இங்கே என்ன பிரார்த்தனை பண்ணுகிறார்? உடல் ஞாபகம் மறந்து போகணும். அதுக்கு பதிலா மனசுல என்ன உணர்வு மேலோங்கணும்? பரபோதம் மேலோங்க வேண்டும். அதற்கு இறைவனுடைய அருளை நாம் வேண்ட வேண்டும். உடல் ஞாபகம்ங்கிறது எப்படி இருக்கும்? பல இடங்கள்ல சுவாமிஜி குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப நம்ம உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும்போது அதை பத்தி நமக்கு நினைவு வராது. இப்ப தலை இருக்கு, தலை உடம்புல முக்கியமான உறுப்பு. ஆனா தலை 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 நம்ம நினைச்சிட்டே இருக்கிறது இல்லை. தலைவலி வந்துட்டாலோ தலையை பத்தின உணர்ச்சி தான் இருக்கும். அப்ப எப்போ அதை நினைக்கிறோம்? ஆரோக்கியம் இல்லாத போதுதான். அது ஆரோக்கியமா இருந்தா அதை பத்தின கவலை இல்லாம இருப்போம். நாம மனசை வேற விஷயங்கள்ல செலுத்துவோம். இப்போ உடலை பத்தின நினைப்பு நமக்கு இருந்துட்டே இருந்ததுன்னா, இப்ப உதாரணமா பல பேருக்கு எப்படி இருக்கும்னா, அவங்க அணிந்திருக்கிற உடை இது வந்து மத்தவங்க பார்த்து பாராட்டுற மாதிரி இருக்கா, அவங்கள திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி இருக்கா, அப்படி ஏதாவது நினைச்சுப்பாங்க. தன்னுடைய தோற்றமே மற்றவர்களுடைய கவனத்தை கவர வேண்டும், அப்படி இருக்கிறதா என்று எதிர்பார்ப்பார்கள். நான் வந்து ரொம்ப குண்டா இருக்கேனா, ஒல்லியா இருக்கேனா, நடுத்தரமா இருக்கேனா, இதை பத்தி எல்லாம் பெரிய கவலை. ஆரோக்கியத்துக்காக இந்த முயற்சி என்றில்லாமல் அழகான தோற்றம் என்பதற்காக இந்த உடலை குறித்து ரொம்ப கவலைப்படுறாங்க. அதே சமயம் ஆரோக்கியத்துக்கு என்ன செய்யணுங்கிறத செய்யறாங்களான்னா அதை சொல்ல முடியாது. இதுதான் உடல் ஞாபகத்தோடு செயல்படுதல். இதுல என்ன தப்பு? என் உடம்ப நான் நல்லா சுத்தமா அழகா வச்சுக்கிறேன், இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். இதுலால என்ன கஷ்டம் வருது அப்படிங்கறது விளக்குறாங்க. உடல் பற்று வைத்திருப்பவனே உடலை அலங்கரிக்கிறான். சுத்தமா இருக்கணும், அது கட்டாயம் செய்யணும். சௌச்சம் அது ஒரு வாழ்க்கை நியதி விதி. ஆனா உடலை அலங்காரம் பண்ணிக்கணும்னு எந்த நியதி கிடையாது. அதை செஞ்சுதான் தீரணுங்கிறது இல்லை.
ஒன்று கட்டாய பாடம், இன்னொன்று விருப்ப பாடம்னு சொல்றோம். கட்டாய பாடம்னா அவன் படிச்சே தீரணும். இப்ப இளங்கலை கணித வகுப்பு அப்படின்னு சொன்னா அவன் கணக்கு பாடங்கள் படிச்சாகணும். அதுல ஆப்ஷனல்னு ஒண்ணு சொல்லுவாங்க, தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய விருப்ப பாடம். அதுல ரெண்டு மூணு இருக்கும். ஒண்ணு வேணும்னா இயற்பியல் பிசிக்ஸ் படிச்சுக்கலாம், இல்ல கெமிஸ்ட்ரி படிச்சுக்கலாம். இது வந்து விருப்ப பாடம். அது மாதிரி அலங்காரம் பண்றதுங்கிறது விருப்ப பாடம். ஆனா அதைத்தான் ரொம்ப விரும்பி மனிதன் செய்கிறான். அதனுடைய அர்த்தம் என்னவா? உடல் பற்று வைத்திருப்பவனே உடலை அலங்கரிக்கிறான். உடல் அலங்காரத்தில் கருத்து செலுத்துவது என்பது எதை காட்டுகிறது? உடல் மீது நாம் பற்று வைத்திருப்பதை காட்டுகிறது. நீ உடலை பயன்படுத்து, நீ உடலை பராமரி, ஆனா அலங்காரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும்னு நினைக்காதே அப்படிங்கிறாங்க சாமி. அப்படி நினைச்சா அது எதை காட்டுகிறது? இந்த உடல் மீது உனக்கு பற்று இருக்கிறது, அந்த பற்று உனக்கு நல்லது செய்யாது என்று எச்சரிக்கிறார். பாப்பங்கள் அனைத்தும் உடல் பற்றி நின்று உதிக்கின்றன. ஒரு பெரிய கடுமையான அறிவிப்பு, நாம வந்து எதிர்பார்க்காதது. பாப்பங்கள் அனைத்தும் உடல் பற்றி நின்று வடிவெடுக்கின்றன. நான் இந்த உடம்பு இது நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டா அது அதுல அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில செயல்படுகிறவன் கொஞ்சம் கொஞ்சமாக எந்த பாபத்துக்கும் அஞ்சமாட்டான் அப்படிங்கிறாங்க. ஹிரண்ய கசிப்பு அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான் அப்படின்னு நம்ம புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹிரண்ய கசிப்பு அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தங்கக்கட்டிலை உடையவன் அர்த்தமா. படுத்து தூங்குறதுக்கு ஒரு நல்ல தேக்கு மரத்திலயோ வேற ஏதோ ஒரு மரத்திலயோ நல்லா பண்ணி ஒரு பஞ்சுமெத்தையை போட்டுண்டா கூட பரவாயில்லன்னு விட்டுடலாம். தங்கத்துல கட்டில் பண்ணி போட்டுக்கொண்டான் என்று சொன்னால் அப்ப அவனுக்கு எவ்வளவு தூரம் இந்த ஆடம்பரங்கள். இது எதனால போச்சு? ஏன் உடம்ப நல்லா வச்சிருக்கணும், நான் இந்த உடம்பு தான், இதை நல்லா வச்சுக்கணும், இவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டானா. அப்படி நினைச்சிட்டா அதுல இருந்து எல்லா பாப்பங்களும் வந்துவிடும். ஏன் பாப்பம் வரணும்? இந்த உடலை நான் நினைச்சேன், இந்த உடல் நமக்கு எவ்வளவு உதவியா இருக்கு வாழ்க்கையில அப்படின்னு சொன்ன, உடல்ங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டதா இருக்கு. அதனுடைய ஆற்றல் எப்பவும் இருக்காது. ஆரோக்கியம் கெடும்போது ஆற்றல் குறையலாம். நல்லா இருக்கும் பொழுதே, ஆரோக்கியமா நல்லா இருக்கும் பொழுதே இந்த உடலுடைய ஆற்றல் ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்ல முடியாது. அது எல்லைக்கு உட்பட்டதுன்னு சொல்லிவிட்டா எல்லா வகையிலும் அது எல்லைக்கு உட்பட்டது. அப்ப அதுல இருந்து நமக்கு ஒரு நிரந்தரமான இன்பம் வர முடியாது. இத புரிஞ்சுக்காம இந்த உடம்புதான் நான் அப்படின்னு இருந்துட்டா அவனுக்கு துன்பம்தான் மிஞ்சும். ஆனா அது புரிந்து கொள்ளாமல் இன்பம் வேண்டும் என்று இந்த உடலை முன்னிட்டு இவன் பல விஷயங்கள் செய்யறான். அது தவறு, அதர்மம், அநியாயம் என்று கூட நினைத்து பார்ப்பதில்லை. அதனால இந்த உடல் ஆசை வந்து, உடல் பற்று வந்து உனக்கு பாப்பங்களுக்கு காரணமாகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க சுவாமிஜி. ரொம்ப பெரிய சிந்திக்க வேண்டிய விஷயம். உள்ளம் பரிபக்குவம் அடையும் அளவு உடலை பற்றிய எண்ணம் மறைந்து போய்விடுகிறது. மனது பக்குவம் அடைந்து வருகிறது. பரிபக்குவம், நல்ல பக்குவம் அடைந்து வருகிறதுங்கிறதுக்கு அடையாளம் என்ன? உடலை பற்றின நினைப்பு அதுல ரொம்ப இருக்காது. எப்படி நாம ஆரோக்கியமா இருக்கும்போது தனியா ஒரு உறுப்பை நினைக்கிறதே இல்லையோ, எனக்கு சுண்டு விரல் இருக்கு சுண்டு விரல் இருக்கு அப்படின்னு சொல்றது இல்ல. ஆனா அந்த கால் சுண்டு விரல் ஒரு கல்லுல இடிச்சு அதுல ஒரு கீரி ரத்தம் வந்து வலி வந்துருச்சுன்னா நம்ம கவனமெல்லாம் அந்த சுண்டு விரல் மேலேயே இருக்கும், அந்த இத்தினூண்டு சின்ன விரல் மேலே இருக்கும். அது மாதிரி இந்த உடல் மீது நம்ம கவனம் செல்லுகிறது எப்பொழுது? அது பழுதுபட்டு இருக்கும் போது. அப்ப நமக்கு நல்லா இருக்கிற உடம்பு மீது பற்றுதல் ஆசை இருந்தால் மனது பழுதுபட்டிருக்கிறது என்பதை அது காட்டுகிறது. உடல் வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் பொழுதும் உடலை பற்றி எண்ணாது இருப்பவனே நல்ல ஆத்ம சாதகன். வாழ்க்கையில இந்த உடல் மீது ரொம்ப பற்றுதல் இருந்தா பெரிய தியாகங்கள் செய்ய முடியாது. இப்போ பல பேர் வந்து நம்முடைய சுதந்திர போராட்டத்துல எல்லாம் இந்த தேசம் சுதந்திரம் பெறணும் என்பதற்காக உயிரை தியாகம் செய்தார். உடல் எத்தனையோ சித்திரவதைகளுக்கு உட்படுவதை தாங்கிக் கொண்டார்கள். அந்த லட்சிய வேகம்லாம் எப்ப வரும்? நான் இந்த உடல் என்று நினைத்தால் வராது. நான் இந்த உடல் அல்ல, இந்த மனமல்ல, அழியாத ஆத்மா நான், என்னை நீ எப்படி அழித்து விட முடியும் என்று அவர்கள் தமக்கு தம்மை சித்திரவதை செய்த அந்த சக்திகளை பார்த்து கேட்கிறார்கள். அந்த வலிமை எப்ப வருது? இந்த உடம்புல பற்றுதலோடு வச்சிருக்கிற மனசை எடுத்து ஆத்மாவில வைக்கும் பொழுது, நான் ஆத்மா என்கிற எண்ணம் வந்துவிட்டால் நாம் இந்த உடல் பற்றை ஒழித்து விடுவோம். அப்போது பெரிய செயல்கள் நமக்கு சாத்தியமாகும். உடல் வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் பொழுதும் உடலை பற்றி எண்ணாதிருப்பவனே நல்ல ஆத்ம சாதகன். நான் ஆத்மா நான் ஆத்மான்னு சொன்னேன், அப்ப எனக்கு உடம்பே வேண்டாம் அப்படின்னு தூக்கி தூரப்பட முடியுமான்னா அப்படி சொல்லல. இந்த உடல் என்பது கருவி, பயன்படுத்திக் கொள்ளுவோம். வாழ்க்கையில எத்தனையோ கருவிகளை நாம் சாமான்களை எல்லாம் பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு பொருளும் ஒரு கருவிதான். இப்போ பிளாஸ்க்ன்னு இருக்கு, அதுல வெந்நீரை பாதுகாத்துக் கொள்கிறோம், அதை பயன்படுத்துகிறோம். பேனா இருக்கு, எழுத பயன்படுத்துகிறோம். நோட்டு இருக்கு, அது பேனாவை கொண்டு நோட்டில் எழுதி கொள்கிறோம். இப்படி ஒவ்வொரு பொருளா எடுத்தா வாழ்க்கையில எத்தனையோ கருவிகள் சாமான்கள் பயன்படுத்துறோம். அதே மாதிரி இந்த உடம்பை நல்லபடியா பயன்படுத்தணும். அதை அந்த நாம பயன்படுத்தக்கூடிய கருவியை நல்லா பராமரிக்கணும். இப்ப கார் இருக்குன்னு சொன்னா அந்த காரை நல்லா சுத்தமா வச்சிருந்தா தான், சுத்தம்னா தூசி படியாம இருக்கிறது மட்டும் இல்ல, அதை நல்ல ரிப்பேருக்கு விட்டு அப்பப்போ அதை மெயின்டைன் பராமரித்து கொண்டிருந்தா தான் நல்லபடியா ஓட்ட முடியும், பயன்படுத்த முடியும், செயல்பாட்டில் வைத்திருக்க முடியும். அது மாதிரி இந்த உடம்ப கவனிக்கணும். கவனிக்க வேண்டாம்னு சொல்லல, அதுல பற்று வைக்காதே, அதை அலங்கரித்து அழகு பார்த்து அதை கொண்டு மற்றவர்களை கவர வேண்டும் என்று நினைக்கவோ, அந்த உடல் மூலம் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்றோ நினைக்காதே. இதுதான் சுவாமிஜி சொல்லக்கூடிய இன்றைய செய்தியினுடைய சாராம்சம். உடலை பற்றி எண்ணாதிருப்பவனே நல்ல ஆத்ம சாதகன். உடலில் வாழ்ந்திருக்கும் போதும் உடலை பற்றிய எண்ணம் அவனுக்கு உதிக்காது.
அனித்தியத்தை நித்தியமென்று ஆதரவாய் எண்ணுதே, தனித்திருக்கேன் என்குதே, தனை மறக்கேன் என்குதே. என்னுடைய மனது இப்ப எப்படி இருக்கிறது? அனித்தியத்தை நித்தியம் என்று நினைக்கிறது. அது மட்டும் இல்ல, அது நித்தியமா இருக்கிறதுனால அது எனக்கு எப்போதும் என்னை காப்பாற்றும் ஆதரவாய் எண்ணுகிறது. எனக்கு ஒரு ஆதரவு, சப்போர்ட் அப்படிங்கிறவங்களே எனக்கு ஆதரவு, என்னை காப்பாற்றி என்னை தாங்கக்கூடியது அப்படின்னு எதை நினைக்கிறது? அனித்தியத்தை, அனித்தியமான இந்த உடலை. அவரவர் அவரவருடைய பிறந்த தேதியை நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த தேதிக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி இந்த உடம்பு இருந்ததா? இல்ல. இப்போ அவரவருக்கு எத்தனை வயசு ஆயிருக்கோ தெரியாது. அது அதுக்கேற்ற மாதிரி இன்னும் ஒரு இருபது வருஷம், முப்பது வருஷம், பத்து வருஷம், ஏதோ ஒரு ஐம்பது வருஷமே வச்சுப்போம். எல்லாரும் நான் நூறு வருஷம் வாழ்வோம் அப்படின்னு நினைச்சுப்போமே. ஒரு நூறு வயசு ஆகும் உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு நூத்தி இருபதாவது வருஷத்துல அந்த உடம்பு, இந்த உடம்பு பிறந்து நூத்தி இருபதாவது வருஷத்துல இது எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தா நம்மில் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேருடைய உடல்கள் வாழவே வாழ இருக்கவே இருக்காது, முடிஞ்சு போயிருக்கும். அப்படி இந்த உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சப்புறம் அதை வச்சிருக்கவும் மாட்டாங்க, புதைச்சிருவாங்க, எரிச்சிருவாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணி அதை டிஸ்போஸ் பண்றதும் போல அந்த மாதிரி தூக்கி எறிந்து விடுவார்கள். அதற்குண்டான மரியாதை செய்து. அப்போ இந்த உடல் என்பது அனித்தியம் என்று ஆகிவிட்டது. அதனால சில பேர் வந்து அவங்க இறந்த முன்னோர்கள் படத்தை வச்சு அதுல தோற்றம் மறைவு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. இந்த உடல் ஒரு நாள் தோன்றுகிறது, ஒரு நாள் மறையப் போகிறது. அப்படிப்பட்ட அனித்தியமான இந்த உடலை நித்தியம் என்று ஆதரவாய் நினைக்காதே. ரொம்ப அன்போட, ஆஹா இது என்னோட உடம்பு, இதுதான் நான், இது என்னுடைய இது கூட இல்ல, இதுதான் நான் அப்படின்னு நீ அதோட உன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு நினைக்கிறாயே, அது வேண்டாம். ஆதரவாகி எண்ணுதே. அப்புறம் என்ன, தனித்திருக்கேன் என்குதே. இப்படி இந்த உடம்பு தான் நான் நினைச்சிட்ட உடனே இந்த மனசுக்கு ஆத்மாவோட போய் ஒட்ட முடியல, அது தன்னந்தனியா நின்றுட்டு தவிக்குது. என்ன மற்ற உடல்கள் எல்லாம் பாக்குது, எப்படி பார்த்தாலும் அது வேற இது வேற. தாயும் மகளும் ஒண்ணுன்னாலும் வாயும் வயிறும் வேற, அந்த உடம்பு வேற இந்த உடம்பு வேற. அப்போ இது என்ன ஆயிடுது, இந்த உடம்பு தனியா இருக்க வேண்டியது. தனித்திருக்கேன் என்குதே, தன்னை மறக்கேன் என்குதே, தன்னுடைய உண்மை நிலையை மறந்து விட்டதே. இப்போ இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இடையில பாலமா இருக்கிற மனசு இந்த உடல் தான் நான் என்று இங்கே வந்து ஒட்டி கொண்டவுடன் ஆத்மாவோடு சேராமல் இருப்பதால் தன்னையே மறந்து விட்டது, தன் உண்மை இயல்பை மறந்து விட்டது. ஆனா இந்த மனமானது இந்திரியங்கள் வழியே புறத்தில் போகாமல், இந்திரியங்களை கொண்டுள்ள உடலில் வைக்காமல் உள்ளே திரும்பி ஆத்மஸ்வரூபத்தை உணர முற்படும் போது மனமும் தன் மனம் என்கிற தன்மையை இழந்து ஆத்மாவாகி ஒன்றிவிடும். அப்போ அது நித்திய வாழ்வை பெறும்.
அதை மறந்து அனித்தியத்தை நித்தியம் என்று ஆதரவாய் நினைத்து கொண்டு தனியாய் இருந்து தவித்து தன்னை மறந்து துன்பத்தில் துயரத்தில் உழல்கிறதே, இது என்ன பரிதாப நிலை என்று வியக்கிறார் பட்டினத்தார். அப்ப நாம என்ன செய்யணும்? அதைத்தான் துவக்கத்திலே சுவாமிஜி சொன்னாங்க, பிரார்த்தனை பண்ணணும் இறைவன்கிட்ட. உடல் ஞாபகம் மறந்து போகவும் பரபோதம் மேலோங்கவும். பரபோதம் என்பது என்ன பொருள்? மேலான உணர்வு. என்ன உணர்வு? நான் ஆத்மா என்ற உணர்வு, நான் இருக்கிறேன் என்கிற உணர்வு, பிரக்ஞானம், பிரக்ஞை, அந்த வால் அறிவு, அதுவே என் உண்மை இயல்பு என்று உணர்ந்து அதில் ஒன்றித்து நிற்பது. அதற்கு நீ முயல வேண்டும். அதற்குத்தான் இந்த உடல் வாழ்க்கை. உடல் அதற்கு பயன்படும். அப்படி பயன்படுத்தி உன் உண்மை இயல்பை உணர்க, உடலை மறந்து விடுக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.